அதிதி புத்திரனை போற்றி ஓம் அலர்த்தற்கரியனே போற்றி ஓம் அருகு பிரியனே போற்றி ஓம் அருணன் சோதரனை போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் अग्नि आदिदेवदये पोत्री ॐ अनग्रहमे पोत्री ॐ आदिवारनादने पोत्री ॐ आयुइन इलके पोत्री ॐ आरान्डु आलबवने पोत्री ॐ आत्मवे पोत्री ஓம் ஹய பிரியனே போற்றி ஓம் இருள் நீக்கியே போற்றி ஓம் இயக்க சக்தியே போற்றி ஓம் ஈசன் வலக்கண்ணே போற்றி ஓம் உக்கிரனே போற்றி ஷ நாதனே போற்றி ஓம் உமைப் பொருளே போற்றி ஓம் உயிர்களின் வாழ்வே போற்றி ஓம் உத்திரநாதனே போற்றி ஓம் உத்திராட்ட அதிபதியே போற்றி ஓம் என்பானவனே போற்றி ஓம் சமித்தனே போற்றி ஓம் எழுபரித்தேரனே போற்றி ஓம் என்னெழுத்து மந்திரனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி ஓம் ஒப்பிழம்பே போற்றி ஓம் ஓரொழித்தேரனே போற்றி ஓம் ஓய்விலானே போற்றி ஓம் ஓங்காரம் துதித்தவனே போற்றி ஓம் கதிரவனே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓ கலங்கமிலோனே போற்றி ஓம் கமலம் விரிப்பவனே போற்றி ஓம் கர்ணன் தந்தையே போற்றி ஓம் கனலே போற்றி ஓம் கண்ணின் காவலே போற்றி ஓம் கற்பரிசி சேவகனே போற்றி ஓம் கண்டியூரில் அருள்பவனை போற்றி ஓம் காஷ்யவர் மைந்தனை போற்றி ஓம் காயத்ரி தேவனே போற்றி ஓம் கார்ப்பு சுவையனை போற்றி ஓம் காலக்கணக்கே போற்றி ஓம் காய்பவனே போற்றி ஓம் காலை மாலை கனிவோனே போற்றி ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி ஓம் கிருத்திகை அதிபதியே போற்றி ஓம் கிரகநாயகனே போற்றி ஓம் கிருபாகரனே போற்றி ஓம் குந்திக்கு அருள்வனே போற்றி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் கோதுமை பிரியனே போற்றி ஓம் கோணார்கில்லருள்பவனே போற்றி ஓம் ஞாயரே போற்றி ஓம் ஞாலக்காவலே போற்றி ஓம் सनीश्वरन् तन्दे पोी ओं सङ्करायने ओं साक्षिदेवने ओं समरलोने ओं सिङ्गकोडियो ओं सिंहराशि अधिपदे ॐ ओं ओम सरञ्जीवे ओम् चिदम्बरताालयमुलाने ॐ ओं प्रकाशने पोी ॐ सूर्य नमस्कारप्रियने ओम् सूर्यनार्कोयल् देवाने ॐ செம்மணியேனே போற்றி ஓம் செம்மலர் பிரியனே போற்றி ஓம் செந்நீர் செந்நீர்குடையோனே போற்றி ஓம் செந்தாமரை ஏந்தியவனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் சோழர் மூதாதையனே போற்றி ஓம் மதத் தலைவனே போற்றி ஓம் தனிக்கோயிலானே போற்றி ஓம் தாமிர உலோகனே போற்றி ஓம் தூயவனே போற்றி ஓம் திருமைச்சூரில் அருள்பவனே போற்றி ஓம் நடுவிருப்போனே போற்றி ஓம் நன்னிலத்து அருள்பவனே போற்றி ஓம் நலமே அளிப்பவனே போற்றி ஓம் நலாயினிக்கு அருளியவனே போற்றி ஓம் நல்லுலக தந்தையே போற்றி ஓம் நாடப்படுபவனே போற்றி ஓம் நீதி தேவனே போற்றி ॐ नोय्ीर्पनेी ओं पगर्ारनेी ॐ पनयपुर अरुल्पने ॐ परञ्जोदे अरुलियवने परिचत् ॐ ओं पालनवने ओं प्रभाकरनेी ओम् पुगळ्वावने ओं बुद्धि अलिपवने ओम् मलनासने ओं मदिवलिरपने ॐ मयल् वनने ॐ மயூர கவிக்கு அருளியவனே போற்றி ஓம் முதல் கிரகமே போற்றி ஓம் முக்கோண கோலனே போற்றி ஓம் முழுமுதற் பொருளே போற்றி ஓம் மும்மூர்த்தி அம்சமே போற்றி ஓம் ரவிகுல தலைவனே போற்றி ॐ रुद्रं प्रतियतिये देवदये पोत्री ॐ विड्यसै भवने पोत्री ॐ वलिवलत् अरुलभवने पोत्री ॐ खृं बिजु मन्दिरने पोत्री ॐ सूर्य नारायणने पोत्री पोत्री पोत्री, पोत्री, पोत्री।